முருகாசரணம். முன்னோர்கள் சாபம் உள்ள குடும்பங்களில் எந்த செயல் செய்தாலும் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வீட்டில் எந்த சுபகாரியங்களும் நடைபெறாது. வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு போட்டுக்கொண்டு நிம்மதி இல்லாமல் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு உடல்நல ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வேறு சிலர் வசதியின்றி வறுமையில் கஷ்டப்பட்டு வருவர். அது மட்டும் இல்லாமல் திருமணம் நடைபெறாமல் தள்ளி போகுதல், குழந்தை பேரின்மை, திருமணமான தம்பதியரிடையே பிரச்சனை என பல்வேறு பிரச்சனைகள், துன்பங்கள் போன்றவைகள் வருவதற்கு தலைமுறை தலைமுறையாக ஏற்படும் முன்னோர்களின் சாபங்கள் தான் காரணம் என்று நம்பப்படுகிறது. அதையடுத்து முன்னோர்களின் சாபங்களை போக்குவதற்கான கோயில் குறித்து பார்க்கலாம். பிரம்மகத்தி தோஷம். சாபங்களிலே மிகவும் கொடிய சாபமாக முன்னோர்களின் சாபமே பிரம்மகத்தி தோஷமாக கருதப்படுகிறது. பிரம்மகத்தி தோஷத்தை போக்கக்கூடிய கோயிலாக கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. 1200 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த கோயில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் போன்றோர்களால் பாடப்பட்டதாகும். முன்னொரு சமயம் மதுரையை அரசாட்சி செய்து வந்த வரகுண பாண்டியன் என்ற மன்னன் வேட்டைக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது சாலை ஓரமாக தூங்கிக் கொண்டிருந்த அந்தணன் மீது குதிரையின் கால்பட்டு இறந்துவிட்டான். அந்த செயல் பாண்டிய மன்னனுக்கு தெரியாமலே நடந்தது என்றாலும் மன்னனை பிரம்மகத்தி தோஷம் பற்றி கொண்டது. பெரிய சிவபக்தனான வரகுண பாண்டியன் இதிலிருந்து விடுபட மதுரை சோம சுந்தரரை வணங்கினான். அப்போது வரகுண பாண்டியன் கனவில் தோன்றிய சிவபெருமான் சோழ நாட்டில் உள்ள திருவிடைமருதூர் சென்று வழிபட்டால் தோஷம் நிவர்த்தியாகும் என கூறினார். திரும்பி வரும்போது எதிரி மன்னனாக திகழும் சோழ நாட்டுக்குள் எப்படி செல்வது என நினைத்து கொண்டிருந்த போது பாண்டிய நாடு மீது சோழ மன்னன் படையெடுத்து வந்திருப்பதாக செய்தி கிடைத்தது. அதையடுத்து போரில் வென்ற வரகுண பாண்டியன் சோழ படைகளை அவர்களது எல்லைக்குள் விரட்டினான். அப்போது திருவிடைமருதூர் கோயிலில் கிழக்கு வாயில் வழியாக சென்று மகாலிங்கேஸ்வரரை தரிசனம் செய்த பாண்டிய மன்னன் வழிபட்டான். வரகுண பாண்டிய மன்னன் கோவிலுக்குள் நுழையும் போது அவரை பற்றி இருந்த பிரம்மகத்தி தோஷம் வெளியே நின்றது. வரகுண பாண்டியன் திரும்பி வரும்போது மீண்டும் பற்றி கொள்ளலாம் என நினைத்து காத்திருந்தது. அப்போது சிவபெருமான் நீ மேற்கு வாயில் வழியாக வெளியே போ என கூறினார். அதனால் வரகுண பாண்டியன் தொற்றியிருந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. அதையடுத்து பாண்டிய மன்னன் சென்றது போலவே இன்றும் இந்த கோவிலுக்கு செல்லும் சிவபக்தர்கள் கிழக்கு வாயில் வழியாக உள்ளே நுழைந்து மேற்கு வாயில் வழியாக வெளியே செல்வது வழக்கமாக உள்ளது. சிறப்பு. உலகளவில் மருத மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டிருக்கும் 3 கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். ஸ்ரீசைலம் மற்றும் திருநெல்வேலி ஆகியவை மற்ற 2 கோயில்களாகும். திருவிடைமருதூர் கோவிலில் இருக்கும் 3 பிரகாரங்களை வலம் வருவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது.
அஸ்வமேத பரிகாரம். முதலாவதாக இருக்கின்ற இந்த வெளிப்பிரகாரத்தை வலம் வந்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கொடுமுடி பரிகாரம். இரண்டாவதாகவும் மத்தியில் இருக்கும் இப்பிரகாரத்தை வலம் வருவது சிவபெருமான் குடியிருக்கும் கைலாய மலையை வலம் வருவதற்கு சமம் என்று கூறப்படுகிறது. பிரணவ பிரகாரம். மூன்றாவதாக உள்ளே இருக்கக்கூடியதுமான இப்பிரகாரத்தை வலம் வருவதால் மோட்சம் கிடைக்கும். 7 தலைமுறை முன்னோர்களின் பாவத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சிவமந்திரம். ஓம் ஸ்ரீ சோம நாதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகா காளேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மல்லேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக. ஓம் நம சிவாய. இந்த கோயில் மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் உள்ளது. நன்றி.